இப்ப நீங்க எல்லாம் வந்து அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தா வந்திருக்கீங்க, அப்படிதானே? யாராவது வானத்துல இருந்து நேரா பறந்தீங்க வந்தீங்களா? எல்லாருமே அம்மா வயிற்றுக்குள்ள 10 மாசம் இருந்துதான் வெளியே வந்திருக்கோம், அப்படிதான் இல்லையா? அம்மா வயிற்றுக்குள்ள நீங்க உள்ள இருக்கும்போது என்ன சாப்பாடு உங்களுக்கு? என்ன சாப்பிட்டீங்க? காலையில என்ன சாப்பிட்டு வந்தீங்க சொல்லுங்க? காலையில என்ன சாப்பிட்டு வந்தீங்க? பெரும்பாலும் தோசைங்கிற ஆன்சர் வருது. மாவு அரைச்சு ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் தள்ளி விட்டோம்னா அது தீர்ற வரைக்கும் ஒரு 4 நாளைக்கு நிம்மதி. இட்லி தோசை இல்லை. ஃப்ரிட்ஜை கண்டுபிடித்தவர்கள் வாழ்க. ஏன்னா அம்மாமார்கள் நிலைமை என்ன ஆகுதுன்னு தெரியல. சரி இருக்கட்டும். ஏன்னா நிறைய தோசைன்னு ஆன்சர் வந்துச்சு. அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன சாப்பிட்டீங்க? இட்லி, தோசை, பொங்கல், பிரியாணி, அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? அம்மா என்ன சாப்பிட்டாங்களோ அதை நீங்களும் சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்டீங்க? அம்மா வயிற்றுக்குள்ள ஒரு கிரைண்டர் இருக்கு, அது நல்லா மாவை அரைச்சு தொப்புள் கொடியின் வழியாக அப்படியே அந்த மாவு வந்து உள்ள போயிட்டே இருந்துச்சு உங்களுக்கு. அப்படியா? ஆமா தானே? அப்படிதானே? ஆமான்னு சொல்றவங்களா கை தூக்குங்க. நீங்க சொல்ற கரெக்டு தான் மிஸ் மேம் அப்படின்றவங்க கை தூக்குங்களேன். ஆமா, நீங்க சொல்றபடிதான் தொப்புள் கொடியின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிருக்கணும். நல்லா தூக்குங்களேன். என்ன? சரி, கைக்கில போட்டுக்கலாம். அப்படி கிடையாது. அம்மா என்ன சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டுல இருக்கிற சத்துக்களை எல்லாம் உறிஞ்சிக்கிட்டு அது ரத்தத்துல கலந்து அந்த ரத்தம் மட்டும்தான் தொப்புள் கொடியின் வழியாக உங்க வயிற்றுக்குள்ள ஸ்ட்ரெயிட்டா கனெக்ட் ஆகி போயிடுச்சு. அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது உங்க வாய் வழியா எதுவும் போகல. சைக்கிள் டயருக்கு காத்தடிக்கும் போது எப்படி காத்தடிச்சோம்னா அந்த டியூப் வழியா காத்து மட்டும் டயருக்கு போகுதுல, அது மாதிரி அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருந்து நேரடியா டியூப் வழியா உங்க வயிற்றுக்குள்ள பிளட் போயிட்டே இருந்துச்சு, ரத்தம். வேற சாப்பாடெல்லாம் எதுவும் நம்ம வயிற்றுக்குள்ள போகல, நம்ம வாய்க்குள்ள எதுவும் போகல. 10 மாசம் ரத்தம் மட்டும்தான் உங்க வயிற்றுக்குள்ள ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருந்துச்சு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்ல? இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கவே முடியல. 10 மாசம் கழிச்சு நீங்க வெளியே வந்துட்டீங்க. வந்தோடனே செய்யற முதல் வேலை தொப்புள் கொடியை வெட்டுவாங்க. தொப்புள் கொடியை வெட்டிட்டு உங்க வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. 10 மாசம் உள்ள இருந்த பிள்ளைக்கு அது வழியா தான் சாப்பாடு போச்சு. அது ஒரு வாரம் 10 நாள்ல அது உதிர்ந்துரும். பிறந்த குழந்தைய பாத்துருக்கீங்களா? வயிற்றுல ஒரு சின்ன துணி சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு அது இருக்காது. உங்க வயிற்றுல அப்படிதான் இருந்துச்சு. அதன் அடையாளம் தான் தொப்புள். இந்த உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர் யார் என்று எங்காவது யாராவது கேட்டால், என்னுடைய தாய் அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக ரத்தத்தை தந்தாள்ல, அவதான் உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவள் எனக்குன்னு உங்க ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எப்படியாவது தப்பிச்சிருவோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ரத்தத்தை கொடுத்த ஒரு தாய், ஒரு அம்மா உங்க வீட்டுலதான் இருக்கிறா. நீங்க 10 மாசம் அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது வெளியே வரணும், ரெடி ஆயிட்டீங்க. உள்ள உள்ள சுத்திட்டு இருந்த ஸ்விம்மிங் பூல்னு சொன்ன பனிக்குடம்ங்கிற பேக் உடைஞ்சிச்சு.
அந்த பனிக்குடத்துல என்ன இருந்துச்சுன்னா, நீங்க 3 மாத குழந்தையா இருக்கும் போது போன உச்சால இருந்து அம்மாவோட ரத்தத்துல இருந்து எல்லாம் கலந்து அதுக்குள்ளதான் நீங்க சுத்திட்டு இருந்தீங்க. மீன் மாதிரி நீச்சல் அடிச்சுக்கிட்டு 10 மாசம் கழிச்சு வெளியே வரணும். தலை மேல இருக்கும், கால் கீழே இருக்கும். தலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி தலை தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரணும். சரியா? நீங்க எல்லாம் 2.5 கிலோ 3 கிலோ இடையில இருக்கிற குழந்தையா இருந்திருப்பீங்க. எல்லாருமே இங்க இருக்க ஸ்டாஃப், இங்க இருக்க நிர்வாகம், நம்ம எல்லாருமே 3 கிலோ குழந்தையா வெளியே வரணும். புஷ் பண்ணி தன்னை அந்த தாய் வந்து மூச்சு காத்த உங்க தலையை நோக்கி புஷ் பண்ணி தள்ளணும். சரியா? புஷ் பண்ணி மூச்சு காத்த உங்க தலையை நோக்கி அழுத்தி தள்ளணும். ஏற்கனவே ஸ்விமிங் பூல்ங்கிற பேக் உடைஞ்சிருச்சு. வலினா வலி, சரியான வலி. அம்மாவோட கர்ப்பப்பை சுருங்கி சுருங்கி விரிஞ்சு விட்டுருக்கோம். நீங்க வெளியே வரணும். மூச்சு காத்த புடிச்சு இழுத்து புடிச்சு உங்க தலையை நோக்கி புஷ் பண்ணி அம்மா தள்ளணும். ஒரு சயின்டிஸ்ட் இப்படி எழுதுறாரு, ஒவ்வொரு தாய்க்கும் குழந்தை வயிற்றுல இருந்து வெளியே வரக்கூடிய இந்த நேரத்துல எவ்வளவு பெயினா இருக்கும் அப்படின்னா, தண்டுவடம்னு ஒரு சயின்ஸ்ல படிச்சிருக்கீங்களா? அந்த தண்டுவடம் முடிகிற இடத்துல ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால எப்படி அடிச்சா வலிக்குமோ அப்படி வலிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு அம்மாவுக்கும் எவ்வளவு வலிச்சிருக்கும்? ஆணியை வச்சு சுத்தியலால அடிச்சா எப்படி வலிக்குமோ அப்படி வலிச்சிருக்கும். யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். அதுக்கும் போக இவ்வளவு பெயினா இருக்கு, என்னால மூச்சு காத்தை இழுத்து வெளியே தள்ள முடியாதுன்னு அந்த தாய் சொல்ல மாட்டான். எப்படியாவது என் பிள்ளைய நல்லபடியா வெளியே கொண்டு வந்துடணும், எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு அந்த தாய் யோசிச்சதோட விளைவுதான் கஷ்டப்பாடுபட்டு உங்களை பெற்று வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க மூச்சு காத்தை அவ்வளவு வலிதாங்கிய நிலைமையில மூச்சு காத்தை இழுத்து புஷ் பண்ணி உங்களை நோக்கி வெளியே அனுப்புனனாலதான் இன்றைக்கு மூச்சு காத்தோட உட்கார்ந்து இதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா உங்க தாய் எவ்வளவு பெரிய தியாகி. அந்த அம்மாவை தான் இன்னைக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்க பிறந்து வெளியே வந்தோடனே கண்ணு வழியா தண்ணி கழிவு வரும், மூக்கு வழியா கழிவு வரும், வாய் வழியா வாந்தி எடுப்பீங்க, காதி வழியா தண்ணி கசியும், தொப்புள் வழியா கசியும், உச்சா போவீங்க, மலம் கழிப்பீங்க. இறைவன் எந்த துளைகள்லாம் படைச்சானோ எல்லாத்து வழியாகவும் கழிவுகள் கசியும். ஏன்னா 10 மாசம் உள்ள இருந்துட்டு இப்பதான் பூமிக்கு வந்திருக்கீங்க, வேஸ்டேஜ் எல்லாம் வெளியே வரும். அது எல்லாத்தையும் தொடர்ச்சி சுத்தம் பண்ணவள் உங்களோட தாய், உங்க அம்மா. அப்பதான் அவளை தூக்க போட்டு போய் சாப்பிடலாம் அப்படின்னு பசைவா சாப்பிட பார்த்தா நீங்க அழுதுட்டு இருப்பீங்க. என்னன்னு பார்த்தா போய் ஆகி போயிருப்பீங்க. உடனே அந்த துணியை தொடச்சு எடுத்து போட்டுட்டு வேற துணி மாத்தி விட்டு வந்து உங்களை அமர்த்தி போட்டுட்டு திருப்பையும் கையை கழுவிட்டு அதே கையால பிணைஞ்சு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபீட் பண்ணணும். அந்த அம்மாவை தான் இன்னைக்கு நமக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. சண்டை. எனக்கு எங்க அம்மானா பிடிக்கவே பிடிக்காது, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, ஒரே திட்டு, இதை செய்யாத அதை செய்யாத, போன் பார்க்காத, ஒழுங்கா படி, அவங்க கூட பேசாத, இவங்க கூட பேசாத, அங்க பார்க்காத, இங்க பார்க்காத, இந்த ட்ரெஸ் போடாத, அப்படி இருக்காத, இப்படி இருக்காதுன்னு ஒரே கண்டிஷன். எங்க அம்மாவை எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களோட கண்டிஷன், எங்க அம்மா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்ற பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள்.
அப்படி யாராவது இருக்கீங்களா? அம்மா கூட சண்டை போட்டு பேசாம இருக்க பிள்ளைகள். நம்ம ஆனா என்னைக்காவது அம்மா கூட சண்டை போட்டிருப்போம், என்னைக்காவது பேசாம இருந்திருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து யார் பேசுவா? நீங்களா அம்மாவா? அம்மா தான் வந்து பேசுவா. எங்களுக்கு மானரோசமே இல்லை பாத்தீங்களா? உங்களை பெத்து வளர்த்ததும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் வாங்கி தரதும் இல்லாம நீங்க கோச்சுக்கிட்டு சண்டை போட்டு வேற போவீங்க. உங்க பின்னாடியே வந்து எடா தங்கம் எடா செல்லம் அம்மா கூட சண்டை போட்டீங்களா அப்படின்னு வந்து கொஞ்சம் உங்களை பேசணும். சாப்பிடு, சாப்பிட நேரம் வந்துருச்சு. இல்ல நீங்க சொல்லுங்க சாப்பிட வேணாம், எனக்கு சாப்பாடு வேணாம். அப்புறம் பின்னாடியே வந்து தாய்க்கு புள்ள சாப்பிடாம இருந்தா மட்டும் மனசு கேட்காது, எப்படியாவது சாப்பிட வைக்கணும், ஒரு வழியா சமாதானப்படுத்தி சாப்பிட வைப்பா. அப்புறம் சண்டையை கடந்து அப்படியே போகும். இப்படி எல்லா வீட்லயும் நடந்திருக்கா இல்லையா? ஆமாவா இல்லையா? இதை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கா இல்ல ஏதோ அம்மாவை கொடுமைப்படுத்துற மாதிரி தெரியுதா? அம்மாவை கொடுமைப்படுத்துறதா மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு நாள் சண்டையை பொறுத்துக்குவா, 2 நாள் சண்டையை பொறுத்துக்குவா, 3 நாள் சண்டையை பொறுத்துக்குவா. அது 30 நாள் ஆகும்போது அந்த தாயோட மனசு வலிக்கும் தெரியுமா? ஐயோ நம்ம பிள்ளை நம்ம கையை விட்டு போயிருவாளோ, நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளே, நம்ம அன்பை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, நம்மளை வந்து அவாய்ட் பண்றாளோ, நம்ம கூட சண்டை கட்டுறாளே, ஒரு வேலை சொன்னா கூட செஞ்சு தர மாட்டேங்கிறாளே, எப்படி ஒரு ஆணியை வச்சு சுத்திகளால் அடிச்சா வலிக்குங்கிற அளவுக்கு வலிதாங்க உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்காகவே எல்லா தியாகமும் செஞ்சு தனக்கு பிடிச்ச சாப்பாடை சமைச்சு சாப்பிட மாட்டா. தன் மகளுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ அதை சமைச்சுதான் அதுல மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு போகக்கூடிய ஒரு அம்மா, ஒரு கேரக்டர். ஆனா நமக்கு அந்த அம்மாவை பார்த்தா ஒரு வேலைக்காரி மாதிரி தெரியுது, ஒரு கிள்ளிக்கிறையா தெரியுது. இருக்கா அவளுக்கு என்ன சொன்னது சமைச்சு போட்டு அங்கதான் இருப்பா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நிறைய படிச்சிட்டோம் பாத்தீங்களா, நம்ம நிறைய படிச்சுட்டோம், ஸ்கூலுக்கு வந்துட்டோம், நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம ஜாலியா இருக்கோம், நமக்கு எல்லாம் தெரியுது. அவளோட தியாகங்களோ அவளோட வலியோ அவளோட வேதனையோ நமக்காக வாழ்ற கரிசனமோ நமக்கு தெரியல. திடீர்னு அம்மா செத்து போயிட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? சண்டை போடுற பிள்ளைகளையும் கோவப்படுற பிள்ளைகளையும் அம்மாவோட சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளுக்கும் அம்மா சொல்ற வேலைகளை செய்யாம அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான் கேட்கிறேன். திடீர்னு அம்மா செத்து போயிட்டாங்க, என்ன செய்யறது? யார் உங்களுக்கு சோறாக்கி போடுவா? யார் உங்களுக்கு துணி துவைச்சு தருவா? யார் உங்களுக்கு தலை சீவி விடுவா? யார் உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவா? திரும்ப வந்தோடனே யாரு டீ போட்டு கொடுப்பா? பசிக்குமே பிள்ளைங்கன்னு வேலை பார்த்து யாரு சோறு தருவா? முகம் மாட்டமா இருந்தா கூட என்னாச்சு இன்னைக்கு, என்ன நடந்துச்சு, ஃப்ரெண்டு சண்டை போட்டாளா அப்படின்னு தன் மகளுடைய முகம் வாடி இருக்கிறத கூட பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடிச்சு கேட்கிற யார் வீட்டுல இருப்பா? அம்மா செத்து போயிட்டா என்ன செய்யறதுங்கிற கொஸ்டின் கூட நமக்கு ஜோக்கா இருக்குல்லம்மா, சிரிப்பு வருது இல்லம்மா. அப்படி இப்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஷன் பண்ணி இந்த உலகத்தை வளைச்சு போட்டு பெரும் புரட்சியாளரா மாற போறோம்ல. நான் கேட்ட கேள்வி என்ன? அம்மா செத்து போயிட்டா என்ன செய்யறதுன்ற கேள்வி கேட்கிறேன். அது எல்லாரோட அம்மாவுக்கும் அல்லாஹ் வந்து நிறைய ஆயுளையும் பரக்கத்தையும் சொர்க்கத்தையும் தரட்டும் நான் துவா செய்றேன். இந்த கேள்வியை கூட உள்வாங்காம பக்கத்து பிள்ளையோட பேசி சிரிக்க தான் என்னால முடியும், அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கோம்னா நம்மளாம் மனுஷ ஜென்மங்கிறானா? ஆறு அறிவு நமக்கு இருக்குதா? எனக்கு தெரியல.
இந்த மைண்ட் செட்ல கடந்து போகும்போது பெத்த தாயை நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொருள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடறோம். உலகமே ஒரு பெருசு இல்ல, பெத்த தாய் பெருசு இல்ல, அப்புறம் டீச்சர் என்ன, சார் என்ன, ஸ்கூல் என்ன, சொசைட்டி என்ன, என்ன சிரிக்கிற பிள்ளைகளுக்கு கேட்கிறேன். பெத்த தாயை பற்றி வழி நிறைந்த ஒரு கேள்வியை கேட்கும் போது கூட, ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால அடிச்சா எப்படி வலிக்கும் தெரியுமான்னு கேட்கும் போது கூட அந்த வலியை நம்மளால உணர முடியல. நீங்க வெளியே வர்றதுக்காக தான், நீங்க இந்த உலகத்துக்கு வர்றதுக்காக தான் அந்த வலியை அவ தாங்கினா, வேற யாருக்கும் தாங்கல. அதை ரியலைஸ் பண்ணி உள்வாங்க முடியல. பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டோட கனெக்ட் பண்ற கம்யூனிகேஷன் தான் இப்ப நமக்கு பெருசு. உங்களோட முகங்கள்ல சிரிப்பு வரும்னா நம்ம எந்த உலகத்துல வாழ்றோம், என்ன கவனிக்கிறோம், என்ன செய்ய போறோம், நாளை சமுதாயத்துல என்னவாக மாற போறோம், என்ன செய்ய போறோம்? பெற்ற தாய் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கு எல்லாமே இருட்டு தான். இறைவன் உங்களை வெளிச்சத்துல வச்சிருக்கான். தாய் அப்படிங்கிற ஒரு கருவி அனுப்பி எல்லா இருட்டையும் தான் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு அழகான லைட்டை இறைவன் உங்க பக்கத்துல தந்திருக்கான். அவளுக்கு பேர் தான் தாய். ஆனா அந்த அம்மாவோட வெளிச்சத்தை உணரவும் இல்லாம, என்ன அதை உள்வாங்கவும் இல்லாம பல நேரம் சண்டை போட்டுக்கொண்டு பல பஞ்சாயத்துகளோட குடிச்சா இவனோட ஓடி போயிடலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு நடக்குதா இல்லையா? ஆமாவா இல்லையா? பலஸ்தீன் ஒரு இடம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? பலஸ்தீன் ஒரு இடம் இருக்கு. அங்க பெரிய போர் நடக்குது. நிறைய அம்மாமார்கள் செத்து போயிட்டாங்க. நிறைய அம்மாக்கள் இல்ல, பிள்ளைகள் அனாதை ஆயிட்டாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்ல. ஒரே நாள்ல 14,000 பிள்ளைகள் செத்து போனாங்க. ஒரே நாள் ஐநா சபை அறிவிச்சிச்சு, இப்ப நடக்கிற மாதிரி தொடர்ந்து சாப்பாடு கிடைக்காமல் இருந்தால் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு 14,000 பிள்ளைகள் ஒரே நாள்ல மரணிக்கக்கூடிய அபாயம் இருக்குன்னு ஐநா சபை அறிவித்தது. அதே மாதிரி ஒரே நாள்ல 14,000 பிள்ளைகள் மரணித்து போனாங்க. ஏன்? சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல. இன்னைக்கு நம்ம எல்லாம் வாட்டர் கேன்ல தண்ணி புடிச்சு கொண்டு வந்துருக்கோமே, தண்ணி தாகம்னா எடுத்து குடிச்சுக்கிறோமே, அந்த தண்ணியை புடிச்சு கொடுத்தது யார் வீட்டுல? நம்மளா புடிச்சு கொடுத்த மாதிரி அம்மா புடிச்சு கொடுத்தாங்களா? மேக்சிமம் அம்மா தான் புடிச்சு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எனக்கும் என் தாய் தான் டிஃபன் பாக்ஸ், கேரி பேக் எல்லாத்தையும் பேக் பண்ணது, வாட்டர் கேன்ல தண்ணி முதற்கொண்டு எடுத்து வச்சது எல்லாமே. நான் வேலைக்கு போன பிறகும் டீச்சரா இருக்கும் போதும் எனக்கு வேலை செஞ்சது என்னோட அம்மா தான். அவங்க எடுத்து வைப்பாங்க. ஏன்னா நம்ம பெரிய வேலை பார்க்கிறோம், உலகத்தையே இப்படி சுத்துற பூமியை இப்படி சுத்த வைக்கிற வேலை செய்ய போறோம். அதனால அம்மா தான் எல்லாத்தையும் செய்வா. நம்ம அப்படியே எடுத்துட்டு அப்படியே போயிட்டு அப்படியே வருவோம். வந்தோடனே இந்த டிஃபன் பாக்ஸை கலத்தி போட்டு உடனே வீட்டுக்கு போன உடனே டிஃபன் பாக்ஸை கழுவி வைக்கணுங்கிறது கூட தெரியாது, அதையும் அவங்க செய்யும். ஸ்கூல்ல தண்ணி இருக்கும், வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்து குப்பை கூடையில போட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் ஒரு அலசு அலசிட்டு எத்தனை பேர் போவீங்க? இல்ல அப்படியே தூக்கிட்டு எத்தனை பேர் போவீங்க? அப்படியே தூக்கிட்டு போறவங்க நிறைய பேர். அந்த டப்பாவே அம்மா தான் கழுவும். அது அவ்வளவு ஸ்மெல் அடிக்கும். எல்லா கழிவுகளையும் பார்த்தவளுக்கு அது ஒண்ணும் பெருசா தெரியாது. அவளும் அதை தான் தூய்மை செய்யும்.
அந்த அப்படி பலஸ்தீன்ல வந்து அவ்வளவு பிள்ளைங்க கடினப்பட்டு மரணித்து போன அந்த பிள்ளைகள் நமக்கு சொல்லிட்டு போனாங்க, பெத்த தாய் இல்லைன்னா அவங்களுக்கு சோறு கிடைக்காது, பெத்த தாய் இருந்தும் கூட இந்த நிலத்துல சோறு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. எனவே உங்க அம்மாவை அதிக அதிகமா நேசிங்க. அம்மாவை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லாதீங்க. இந்த தாய்ன்ற ஒரு கேரக்டர் இந்த லைஃப்ல இல்ல அப்படின்னா நம்ம எல்லாம் ஜீரோ, நன்றி கெட்டவர்கள் ஆயிடுவோம், மனுஷ ஜென்மம்னு சொல்றதுக்கே லாய்க்கற்றவர்கள் ஆயிடுவோம். அந்த தாய் எனக்கு மிக பெரியவள். எனக்கு உள்ள ஓடுற ஒரு ஒரு ரத்த துளியும் என் தாய் எனக்கு தந்தது இந்த உலகத்துல. இறைவன் அதை எல்லாத்தையும் தர்றதுக்கு தாயை தான் தேர்ந்தெடுத்தான். அதனாலதான் இஸ்லாம் சொன்னது, தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது. யாருக்காவது நரகத்துக்கு போகணும்னு ஆசை இருக்குமா? எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னு தான் ஆசை. அது எங்க இருக்கு? தாயின் காலடியில் கிடக்கு. அப்ப எவ்வளவு மகத்துவமானவள் ஒரு பிள்ளையை சுமந்து பெற்றெடுக்கக்கூடிய அந்த பாக்கியம் எத்தனை பெருசு. ஆமாவா இல்லையா? அம்மாவை கஷ்டப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் இன்ஷா அல்லாஹ் அம்மாவை டைட்டா கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்து, அம்மா எனக்காக நீ எவ்வளவு வலி தாங்கி என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்க, உனக்கு பெரிய thanks. இன்னைக்கு வரைக்கும் நீ தான் என்னை பாத்துக்கிற, பெரிய thanks. ஆனா உன்னை நான் எத்தனையோ நாள் கஷ்டப்படுத்திருக்கேன், எவ்வளவு நாள் சண்டை போட்டிருக்கேன், உன்னை அழ வச்சிருக்கேன், உன்னை எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லியிருக்கேன், உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன், என்னால நீ கவலைப்பட்டிருக்க, அதுக்காக பெரிய சாரி. இனிமே நான் அப்படி செய்ய மாட்டேன். நீ இல்லைன்னா என்ன ஆகும்னு இன்னைக்கு நான் யோசிச்சு பார்த்தேன். அந்த 10 செகண்ட்லயே வந்து என் லைஃப் இருட்டாயிருச்சு. நீ எனக்கு ரொம்ப முக்கியம். அப்படின்னு இன்னைக்கு போயிட்டு உங்க அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்து ஒரு thanks, ஒரு சாரி சொல்லுங்க. இந்த உலகமே கையில கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுவான். ஒவ்வொரு பிள்ளையின் கண்ணுலையும் இருக்கிற கண்ணீர் உங்களை பாதுகாக்கட்டும், உங்க வீட்டை பாதுகாக்கட்டும், உங்க தாயை பாதுகாக்கட்டும், அவளோட கண்ணியத்தையும் சந்தோஷத்தையும் பாதுகாக்கட்டும்.